Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் வந்து LCM HCF இதை பற்றி தான் வந்து படிக்க போகிறோம். இதோட இன்ட்ரொடக்ஷன் வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கோம், பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 6th term 2ல் லெசன் 1ல் மீப்பெரும் பொது காரணி. ஓகேங்களா? மீப்பெரும் பொது காரணி அப்படிங்கிறது இங்கிலீஷில் வந்து HCF. இதுக்குன்னு வந்து இந்த புக்கில் வந்து ஒரு 4 சம் கொடுத்துருக்காங்க. அந்த 4 சம்மை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து சூழல் 1 அப்படின்னு கொடுத்துட்டு பவித்ரா தீபாவளியை கொண்டாடும் விதமாக இனிப்புகள் மற்றும் காரங்களை ஏழை குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்க திட்டமிடுகிறாள். அவளின் அம்மா அவளிடம் வந்து 63 அதிரசங்கள் 42 முறுக்குகளை வந்து வழங்குகிறார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சம எண்ணிக்கையிலான முறுக்குகளையும் வழங்க வேண்டுமெனில் அதிகபட்சமாக அவள் எத்தனை குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்க இயலும்? ஓகேங்களா? இதான் வந்து கொஷினில் வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனை அதிரசம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 63 அதிரசம் இருக்குது. முறுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 42 முறுக்கு இருக்குது. அதிகபட்சமாக அப்படின்னு வந்துட்டாவே HCF தான். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு டேரெக்டாக வந்து HCFன்னு சொல்லாமல் இப்படி ஒரு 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 சம்மாக கொடுத்துட்டு அதிகபட்சமாக அப்படிங்கிற வேர்டு வந்தாவே நீங்கள் அங்கே என்ன தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா HCF தான் வந்து கண்டுபிடிக்கணும். HCF அப்படிங்கிறது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற பொதுவான காரணி தான். ஓகேவா? மீப்பெரும் பொது காரணி. ஓகேங்களா? அதுதான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ 63, 42 போட்டுட்டோம். 3 நாள் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 21, 14 வந்துருச்சு. இப்போ மறுபடியும் 21 14 பார்த்தீங்க அப்படின்னா 7ஆல் டிவைட் ஆகும். அப்போ வந்து 3 2 3 2 வந்து காமனாக டிவைட் பண்ணுற நம்பர் கிடையாது. அப்போ 3 7 தான் வந்து 63 42க்கும் பொதுவான வகுத்திகள். ஓகேங்களா? இப்போ 3 × 7 அப்படிங்கிறது 21. அப்போ வந்து 21 தான் அப்படிங்கிறது மீப்பெரும் பொது காரணி. ஓகேங்களா? இது ரெண்டோட மடங்குகளில் வந்து வகுத்திகளில் வந்து 21 தான் வந்து பெரிய வகுத்தி. ஓகேங்களா? அப்போ வந்து 21 குடும்பங்களுக்கு வந்து பகிர்ந்தளிக்க முடியும். ஓகேங்களா? 21 குடும்பங்களுக்கு வந்து பகிர்ந்தளிக்கிறாங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு வந்து 3 அதிரசம் வரும், 2 முறுக்கு வரும். ஓகேங்களா? சூழல் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 அடி மற்றும் 12 அடி நீளமுள்ள இரு கம்பிகளை எடுத்துக்கொள்வோம். இவற்றை நாம் வந்து சம நீளமுள்ள துண்டுகளாக வெட்டினால் எத்தனை துண்டுகளாக நாம் பெற முடியும்? அவ்வாறு 2 கம்பிகளை வெட்டினால் கிடைக்கும் துண்டின் அதிகபட்ச நீளம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதிகபட்ச நீளம் அப்படின்னு வந்துட்டாவே நம்ம HCF தான் கண்டுபிடிக்கணும். இங்கே 8 12 கொடுத்துருக்காங்க. 2ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 4 6. திரும்ப 2ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 2 3. 2 3 வந்து வகுக்கிற பொதுவான காரணி வந்து கிடையாது. அப்போ ரெண்டையும் பெருக்கினீங்க அப்படின்னா 2 4. அப்போ வந்து 4 அடி துண்டாகும். 4 அடி தான் வந்து அதிகபட்சமாக வந்து நம்மளால் கட் பண்ண முடியும்.
அடுத்து வந்து ஒரு குறிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இரண்டு எண்களுக்கான மீப்பெரும் பொது காரணி 1 அப்படின்னா அவ்வெண் சார்பகா எண் அல்லது இணைப்பகா எண். ஓகேங்களா? இப்போ 5, 7க்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் வந்து பொதுவான வகுத்தின்னு பார்த்தீங்கன்னா 1 தான். ஓகேங்களா? 5மே வந்து ஒரு பகா எண் தான், 7 வந்து பகா எண் தான். அப்போ வந்து ரெண்டு நம்பருக்கு இடையில இருக்க மீப்பெரும் பொது காரணி வந்து 1 இருந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டு எண்ணும் வந்து பகா காரணியாக தான் இருக்கும், சாரி பகா எண்ணாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் சம் பார்த்தீங்க அப்படின்னா வகுத்தல் முறையில் 40 மற்றும் 56 ஆகிய எண்களுக்கு மீ பே கா காண்க. இதே மாதிரி தான் போன சம் மாதிரி தான். நீங்கள் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாதிரி போட்டிருப்பாங்க. நான் வந்து அந்த வகுத்தல் முறையில் தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்க மாதிரி தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? 40க்கும் 56க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 20 28. திரும்ப ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 10 14. மறுபடியும் ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 5 7. 5 7ஐயும் வந்து டிவைட் பண்ணுற பொதுவான நம்பர் கிடையாது. அப்போ வந்து 40 மற்றும் 56 எண்களின் பொது காரணிகளின் பெருக்கல் பலன் வந்து 2 × 2 × 2 அப்போ ஈக்குவல் டு 8. அப்போ வந்து மீபேக்கா 40க்கும் 56க்கும் இடையில இருக்கிறது வந்து 8. மிகப்பெரிய வகுத்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 தாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் இதை நான் தெளிவாகவே சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எடுத்துக்காட்டு 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18, 24, 30 ஆகிய எண்களின் மீ பே கா காண்க. 18, 24, 30 அந்த டானா வகுத்தலில் போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 9, 12, 15. இதை மூணையும் டிவைட் பண்ணுற நம்பர் எதுன்னு பார்க்கணும். 3 வந்து டிவைட் பண்ணும். இப்போ 3, 4, 5. ஆனால் 3, 4, 5 டிவைட் பண்ணுற நம்பர் கிடையாது. அப்போ 2 3 தான் வந்து இருக்குது. அப்போ 2 × 3 6. இப்போ மீ பெரும் பொது காரணி எது அப்படின்னு வந்து 18, 24, 30க்கு பார்த்தீங்க அப்படின்னா 6 தான். ஓகேங்களா?